கரெக்டு தான். வான் சட்டியில் ஒட்டிக்கிட்டு இருக்குமா இருக்கும். அதனால உனக்கு அப்படி தெரியுது. எப்பா நீ தான் எல்லா இலவையும் தும்பியா பொழுதப்பா. சை, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாகவும் அசிங்கமாக தான் இருக்கு. சரியான எச்சிகல பையன். நீ போடுவியா? ம், நீ சட்டி போடுவியா? இல்லை உன்னையும் பெத்தாப்புல உங்க அம்மா உங்க அம்மா போடுவாங்களா? ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில் சொல்லாம். இல்லையா? உங்க அம்மையும் போட மாட்டாங்களோ? ஆ, நீலாம் அந்த எழுதியிருக்கா பத்தியா? இந்த ஆய் அதை திங்கிறதுக்கு தான் நீ லாய்க்கு. அதை தின்னாலும் உன் கொழுப்பு அடங்காது. ஃபர்ஸ்ட் நீ சொல்ல, உங்க அம்மா சட்டி போடுவாங்களா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். சரியா? உங்க அம்மா சட்டி போடுவாங்களா? என்னைய நீ இழுத்தியான்னு நினச்சிக்கியா? நான் உங்க அம்மையை தான் நான் இழுப்பேன். சரியா? உனக்கு கோவம் வரும். அதேமாதிரி எனக்கு எப்படி கோவம் வருமோ அதேமாதிரி உனக்கும் கோவம் வரும், எனக்கு தெரியும். அதனால் அதை பொத்திக்கிட்டு அடக்கி வச்சுட்டு உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டு பொத்திக்கிட்டு இரு. சரியா? சும்மா இருந்துட்டு ஏன் வாயை இருந்து கிளறிக்கிட்டு இருக்காத. வேற உன் அம்மையை தான் இழுப்பேன், இழுப்பு இழுப்பேன். எனக்கு அதில் விருப்பமே கிடையாது, பார்த்துக்க. செவனேனி ஒழுங்கா பேசியா? ஒழுங்கா பேச, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா? ம், மணி ஒம்போதரை ஆயிட்டா? உங்க